ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom 60. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மணி 9:10. நான் வந்து 3 நாளாக ஹாஸ்பிட்டலில் இருந்தேன். இப்போ தான் நேற்று நைட்டு தான் டிஸ்சார்ஜ் ஆகி வந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா எழுந்ததுலேருந்தே வேலை ஃபுல்லாக எல்லாம் வீடெல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாம் செஞ்சுட்டு வெளியில் வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து கொண்டு வந்த துணிமணி எல்லாத்தையுமே வந்து துவைச்சி வெளியிலெல்லாம் காய போட்டு வீடு வாசலெல்லாம் பெருக்கி தொடச்சி எல்லா வேலையும் இப்போ முடிச்சுட்டு இப்போ டிஃபன் பண்ண வந்திருக்கேன். நான் எப்பவும் சொல்கிற மாதிரி தான், எனக்கு வந்து யாருமே வீட்டில் வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு இல்லை. அதனால் நான் ஒரு ஆளாக பண்ணதுனால ரொம்ப அந்த டயர்டு. யாரும் பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி வந்தவுடனே வேறு வழி கிடையாது, நம்ம செஞ்சாகணுன்றதுக்காக நான் பண்ணுறேன். இப்போ வந்து நான் வந்து தேங்காய், பொட்டுக்கடலை, ஒரு காஞ்ச மிளகா, ஒரு பல்லு பூண்டு வச்சு உப்பு வச்சு அரைச்சிட்டு கடுகு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிருக்கேன். இது நீங்கள் நினைக்கலாம், இந்த மாதிரி டைமில் கூட எதுக்கு வீடியோ எடுத்துன்னு இருக்காங்க இவங்க, ஏதோ யூஸ் போவோம் அப்படின்லாம் நினைக்கலாம். அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நான் வந்து இந்த மாதிரி கஷ்டம் பட்டுட்ருக்கேன். நீங்கள் அந்த மாதிரி யாருமே ஆள் துணை இல்லாமல் அந்த மாதிரிலாம் இருந்தீங்கன்னா, இட்லி ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ 10 நிமிஷத்தில் ரெடி ஆகிடணும். அப்புறம் இருந்தாக்கா எப்படி நீ நம்மளை பார்த்துக்கணும் அப்படிங்கிறது. சன்னு தான் வந்து ஹாஸ்பிட்டலெல்லாம் கவனித்தேன், எல்லாம் பார்த்தான். பட் வீட்டிலன்னு பார்க்கும்போது இங்கே யாரும் எனக்கு இல்லை ஹெல்ப் பண்ணோம். அதனால தான் வந்து இந்த கஷ்டம் எனக்கு. ஹாஸ்பிட்டலுக்கு வந்து நான் எதுக்காக போனேன், என்ன நடந்துச்சு, எதுக்கோ போய் எதுவோ வேறு எதுவோ போனது எல்லாத்தையுமே நான் ஒரு லாங் வீடியோவை நான் உங்களுக்கு போடுவேன். இப்போ ஷார்ட்டாக முதல்ல போட்டிருக்கேன். எனக்கு போனது மட்டும்தான், வந்தது மட்டும்தான் இப்போ நான் போட்டிருக்கேன். இதுக்கப்புறம் என்ன நடந்தது இடையில ஒரு 2 நாள் அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் ஒரு லாங் வீடியோவை நான் போடுவேன். இது எதுவும் வந்து ஒரு அனுதாபத்தையோ எதையோ தேடுறதுக்காக நான் அதை சொல்லலை. இது ஒரு விழிப்புணர்வு வீடியோவாக இருக்கணும். ஏன்னா உடம்புல உடல் நல கோளாறுகள் எல்லாருக்கும் ஏற்படுறது தான். அது வந்து எப்போ போய் நம்ம கவனிக்கணும், எப்போ போனால் அது வந்து எவ்வளோ நேரம் சரி பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் அந்த வீடியோவை நான் போட போகிறேன். இப்போ இட்லி பாருங்கள், பேசிகிட்டு இருக்கும்போது அப்படியே வந்து இருமல் மூச்சு எனக்கு. இது பார்த்தீங்களா, இன்னும் இந்த இப்போ பார்த்தீங்களா அந்த பிரச்சனைக்கு இன்னும் எந்த வழியுமே கிடைக்கல. இன்னும் அந்த டெஸ்ட் எதுவும் பண்ணல. போன வரைக்கும் வந்தால் வேறு ஏதோ ப்ராப்ளம் வந்துச்சுன்னு அதுக்கு மட்டும் மெடிசன் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் அப்புறம் சொல்கிறேன். இப்போ என்னால் நிற்க முடியல. இட்லி வந்துச்சு.